Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு வீடியோ பேசும்போது வாயில் என்ன வச்சுருக்கிறேன்.
ஆ பீடி குடிச்சினேன் சார்.
சரி நண்பர்களே, நேற்று நம்ம வேலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம பெங்களூர்லேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் வந்துட்டு ஒஸ்கோட்டை தாண்டி ஒரு பில்டிங் வேலை பண்ணின்னு இருக்கிறோம். இந்த வேலை பண்ணின்னு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, இவர் நம்ம நண்பர், இவர் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இவர் பேர் வந்துட்டு நாங்கள் நிறையா ப பட்டப்பேர் வச்சு கொடுத்துருப்போம். அந்த வீடியோஸ் வந்துட்டு அந்த சேனல் வந்துட்டு இல்லை, அது வந்துட்டு சேனல் கேன்சல் ஆயிடுச்சு. அந்த சேனலில் வந்துட்டு வீடியோ அங்கே இருக்குது. இவர் நேற்று அங்கே வேலை பண்ணின்னு இருக்கும்போது வந்துட்டு ஒரு எவ்வளோ அடிமா பாம்பு இருக்கும்?
பதினஞ்சு அடி.
பதினஞ்சு அடி.
ம்.
ஒரு லென்த்து வந்து பதினஞ்சு அடி உள்ள பாம்பு, என்னது நாகப்பாம்பா என்ன, நல்ல பாம்பு ஒன்று வந்துட்டு பில்டிங்குள்ளே நுழைஞ்சிருக்குது.
நாகப்பாம்பு.
இவர் அந்த பாம்பை பார்த்துட்டு பயந்து போகாமல் நல்ல ஒரு தைரியத்தோட அந்த பாம்பை வந்து அடிக்க போயிருக்கிறாரு. கூட இருந்த வேலுன்றவர் வந்துட்டு மேலே லேடர் மேலேருந்தே வந்துட்டு பாம்பு கீழே இருக்குது, லேடர் மேலே இருக்கிறவர் பாம்பை கடிச்சுன்னு சொல்லிட்டு லேடர் மேலேருந்து அவர் கீழே குதிச்சு அவருக்கு முட்டியில் கொஞ்சம் அடிபட்டுருச்சு. இவர் வந்து அந்த பதினஞ்சு அடி பாம்பை வந்து துரத்திக்கினே போயிருக்கிறாரு. எவ்வளோ தூரம் துரத்திருப்பாங்க?
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ரெண்டு மைல்.
ரெண்டு மைலுங்க. ரெண்டு மைல் அந்த பாம்பை துரத்திட்டு போனாராம். துரத்திட்டு போய் அடிச்சிங்களா இல்லையா?
அடிச்சா நான் ஓடிச்சு.
அடி வாங்கிட்டு அந்த பாம்பு ஓடிட்டு இருக்குது அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அதனால் நான் என்ன சொன்னேன்னா, பாம்பு அடிச்சிங்கன்னா சாவடிச்சிடணும். இப்போ வந்து அடி வாங்கின பாம்பு அது சும்மா விடாது. ஏன்னா அந்த பில்டிங்குள்ளே வந்துட்டு இவர் வந்து அந்த பாம்பை துரத்திட்டு போய் அடிச்சிருக்கிறாரு. ஆனால் அடி வாங்கிட்டு அந்த பாம்பு போயிட்டு இருக்குது. அந்த பாம்பு மறுபடியும் இவரை தேடி வரும் வரும் வரும்.
ஆ.
ஐயோ, உஷாராக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன் நான். நல்ல பாம்பு அடி வாங்கிட்டு போயிட்டா அது வந்து இப்போ நிறைய புறாலாம் சொல்கிறாங்க, பாம்பு அடித்து விடக்கூடாது, அடி வாங்கிட்டு போயினா வந்து அது வந்து பழி வாங்குன்னு சொல்லிக்கிறாங்க.
ஓகே.
அது இப்போ அடி வாங்கின பாம்பு இவரை மறுபடியும் அட்டாக் பண்ணுறதுக்கு தேடி வருமா வராதா? நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் சுவாரஸ்யமான ஒரு வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். பாய் பாய் சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, பாம்பு வந்து இவர் அட்டாக் பண்ணாமல் இருந்தால் நாளைக்கு வரக்கூடிய வீடியோவில் இவர் இருப்பார். ஓகே.